பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான், கெட்டவங்க முகம் மூடி கிழிப்பான், நல்லவங்க சொல்லும் சொல்லை மதிப்பான். பகையே நீ துள்ளாதே, இவன் போகும் வழியில் நில்லாதே, சீரும் சிங்கம் இவனல்லோ சிறு புழுவாய் நீயும் எண்ணாதே, தீமை விலகிட நன்மை பெருகிட சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் நேரம் ஊரும் உண்மை.
അതിൽ കുറച്ച് ഇറക്കിയിടാ മുകളിൽ.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. உன்னோடு ரத்தம் சிந்த உண்மை உள்ள கூட்டம் உண்டு. ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் அட ரெண்டு கண்ணில் இல்லை உறக்கம். சபதம் செய்து சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.